அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆரம்பத்திலேயே சுடர்விழி தோழர் சொன்னது மாதிரி ஒரு ஆணுக்குள்ள பெண்மை இருக்குது, ஒரு பெண்ணுக்குள்ள ஆண்மை இருக்குது. அதனால் எல்லாருக்குமே இருபாலருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நூல் வெளியிட்ட ஷர்மிளா தோழர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அழகான கவிதைகளை ஒளிப்படங்களால் நிறைத்து கொண்டிருக்கும் யாழினிக்கு மனம் நிறைந்த அன்பு வாழ்த்துக்களும் முத்தங்களும். கிராமத்தில் இருக்கிற ரெண்டு பெண்ணை பற்றி கவிதை நான் எழுதிட்டு வந்திருக்கேன். முதல் கவிதை. அப்பாவின் உடல் சிதையில் எரிந்த மறுநாள் 2 மாத கருவில் இருந்த என்னை பப்பாளி காய்களை தின்று வயிற்றை கழுவியும் தப்பிப் பிறந்தேனாம். அதற்கு பிறகு அம்மா என்னை கொல்லவே இல்லை. அடுத்த கவிதை. மல்லிகா அக்கா. செவலை நாய் ஈன்ற 4 குட்டிகளில் ஒன்றை மட்டும் வைத்துவிட்டு 3 குட்டிகளை சாக்கில் கட்டி முள்ளுக்காட்டில் தொலைத்து விடுவாள். பூனைகளுக்கு பாலூற்ற வக்கற்றவள் ஒரு பூனை குட்டியை தவிர மீதமிருக்கும் குட்டிகளை ஊர் எல்லையில் திரிய விடுவாள். அரிசி மூட்டை வாங்க ஆட்டுக்குட்டிகளை கறிக்கடை தூணில் கட்டிவிட்டு காசை எண்ணியவாறே வீடு திரும்புவாள். அம்மாவின் ஆஸ்பத்திரி செலவுக்கு வாங்கிய கடன் கட்ட கெதிகெட்டு போய் பஞ்சாரத்து கோழிகளை அடித்து விருந்து வைப்பாள் கடன்காரனுக்கு. என்னத்தையோ செஞ்சு ஆம்பளை இல்லாத ஊட்ட ஆம்பளையா கட்டி இழுக்கிறவ சாராயக்கடை முன்னாடி அடிக்கடி நிற்கிறாளே, பாவி அப்பன் தூக்குல தொங்குன அன்னைக்கு கூட அழுகவே இல்லை, கல்லு மனசுக்காரி என்றெல்லாம் ஊர்வாய் தூற்றி தீர்க்கையில் ஊர் எல்லையில் இருக்கும் கற்சிலை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் கொஞ்சம் கண்ணீராலும் புளித்த கெட்ட வார்த்தைகளாலும் மஞ்சள் செண்டு மல்லி மலர்களாலும் பூஜை செய்து முடிப்பாள் மல்லிகா அக்கா. நன்றி.